Jungle. Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில மரம் இருந்த வீடு இடமெல்லாம் மாடி வீடா போச்சு. மரத்துல இருந்த குருவி எல்லாம் காணாம போச்சு. அப்ப இந்த மண்ணுல இருந்தவங்கெல்லாம் விண்ணில கால் வைக்கக்கூடிய காலங்களும் வந்தாச்சு. ஆனா கண்ணுக்கு எட்டின வர மரங்களை அழிச்சிட்டோம், பருவநிலை மாறிடுச்சு அப்படின்ட்டு பல உதாரணங்கள். ஒரு வருடம் பெய்யக்கூடிய மழை ஒரே நாள்ல பெய்யுது, பல கோடி இழப்பு என்று பொதுமக்கள் கூக்குரலிடுறாங்க. இந்த இடத்துல தான் வீதி நாடக பயிற்சியாளரும் நாட்டுப்புற பாடகர் ஆக இருக்கக்கூடிய தங்கவேல் மரத்தோட முக்கியத்துவோட முக்கியத்துவத்தை பாட லெனின் இசைக்கவிருக்கின்றார்.
மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் இழந்து விட்டோம். பறவைக்கெல்லாம் கூடு, மரம் பல பேருக்கு வீடு வீடு. மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் இழந்து விட்டோம். மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் இழந்து விட்டோம். பறவைக்கெல்லாம் கூடு, பறவைக்கெல்லாம் கூடு, மரம் பல பேருக்கு வீடு வீடு. மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் இழந்து விட்டோம். ஆதியிலே மனிதனுக்கு ஆடைகள் தந்தது மரமே, சாதிகளற்ற சமத்துவ ஜீவனும் மரமே. ஆதியிலே மனிதனுக்கு ஆடைகள் தந்தது மரமே, சாதிகளற்ற சமத்துவ ஜீவனும் மரமே. தீக்குச்சி காகிதம் கதவு தந்தது மரமே, தீக்குச்சி காகிதம் கதவு தந்தது மரமே. பள்ளியிலே வாத்தியார் மெசேஜ் தந்தது மரமே, பள்ளியிலே வாத்தியார் மெசேஜ் தந்தது மரமே. மரங்களை ஐயா மரங்களை அம்மா மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் இழந்து விட்டோம். தொட்டி கட்டி குழந்தைகளை தூங்க வைக்கலாம், முட்டையிட்டு குருவிகளும் மழையும் காக்கலாம். தொட்டு கட்டி குழந்தைகளை தூங்க வைக்கலாம், முட்டையிட்டு குருவிகளும் மழையும் காக்கலாம். கிளையில் அமரும் பறவையிடம் அடக வாங்காது, கிளையில் அமரும் பறவையிடம் அடக வாங்காது. மாறா சொல்லி ஒருக்கு கிளவியிடம் விலையும் பேசாது, மாறா சொல்லி ஒருக்கு கிளவியிடம் விலையும் பேசாது. மரங்களை ஐயா மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் இழந்து விட்டோம்.
கிளைக்கைகள் நீட்டி மலைப்பூக்கள் பறிப்பதும் மரமே, அலைகடல் மேலே உழைப்பவரை சுமப்பதும் மரமே, வெயில் தீண்டும் போது குடை தந்து போகும் மரமே, வெயில் தீண்டும் போது குடை தந்து போகும் மரமே, நீ வெட்டுகின்ற போது தலைகிற போராளி மரமே, நீ வெட்டுகின்ற போது தலைகிற போராளி மரமே. குட்டி குட்டி மரம் உந்தன் செய்யப்பா, நீ வெட்டுகின்ற மரம் உந்தன் தாயப்பா. ஏ குட்டி குட்டி மரம் உந்தன் செய்யப்பா, நீ வெட்டுகின்ற மரம் உந்தன் தாயப்பா. மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் இழந்து விட்டோம். பறவைக்கெல்லாம் கூடு, பறவைக்கெல்லாம் கூடு, மரம் பல பேருக்கு வீடு வீடு. மரங்களை பாட மறந்து விட்டோம், அதன் மடியினில் தூக்கம் இழந்து விட்டோம். தானதம் தனதம் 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 நானா, ஏ தானதம் தனதம் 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 நானா, தானதம் தனதம் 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 நானா, ஏ தானதம் தனதம் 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 நானா, தானா தந்தன தன்னானா, தானா தந்தன தன்னானா.
மனிதன் அறிவை வளர்த்து கொண்ட அளவிற்கு மரத்தை வளர்க்க மறந்து விட்டான், மரத்தை அழித்து விட்டான். விளை நிலங்களும் விளை நிலங்களாக மாறிவிட்டன என்பதை ஒரு நாட்டுப்புற பாடல் மூலம் அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்கள் மூலம் பல நல்ல விஷயங்களை முன்னெடுத்துட்டு வராங்க பாரதி கலைக்குழுவினர். அந்த வகையில நல்ல பல செய்திகளை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட வீதி நாடகத்தை நடி நடத்தி பயிற்சியாளராக இருக்கக்கூடிய தங்கவேல் பாட லெனின் இசையுடன் கேட்டு மகிழ்ந்தோம். அன்னாருடன் விஜயகுமார்.